Hello friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு பெரிய முழு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி கூட வெங்காயம் வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். அதை நம்ம வந்து ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு ப்ரௌனிஷாக ஆகணுங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ லைட்டாக வதக்கிட்டு அப்புறமா இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணி நம்ம ஒரு தண்ணி தண்ணி சட்னி மாதிரி பண்ண போகிறோன்னா கூட மிளகா வத்தல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கட்டி சட்னி மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு பத்து புதினா இலை சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேணாம், ஒரு பத்து புதினா இலை சேர்த்தா போதும். இது வந்து லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. அப்புறம் வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்துகிட்டு நம்ம வந்து அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இதை வதக்குறதுக்கு அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட்டி சட்னியாக வேணும்னா அப்படியே நம்ம தாளித்து ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற மாதிரி எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் போட்டு தாளிச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாம். இட்லி ஊற்றிட்டு சைடில் இதை பண்ண ஆரம்பித்தோன்னா இட்லி ஆறுறதுக்குள்ளே சட்னி ரெடி ஆயிரும். சுட சுட இட்லியில் மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எனக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.